ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? பாருங்க, நம்ம ஊரில் வந்து நோம்போட மாசத்தோட மாஷா அல்லாஹ் பறக்கத்தா கடும் மழை ஒன்று பெஞ்சிட்டு இருக்கு. நல்ல மழை, நல்ல பறக்கத்தான ஒரு மழை ஒன்று பெய்யுது மாஷா அல்லான்னு சொல்லி. என்ன மச்சான், என்ன ஒழுகுது ஆட்டாக்கே? ஆ மழை சொல்லுவதில்ல பாருங்க எப்படி இருக்குன்னு. மாஷா அல்லாஹ் கடும் மழை எங்கள் ஊரில் எப்படி இருக்குன்னு பாருங்க. மழைன்னு சொன்னா மழை பழம், மழைன்னு சொன்னா மழை பழம், மழைன்னு சொன்னா அது மழை பழம். பழம்டா கடும் பழம். ஆட்டாவில் புறம் அடிக்குது மச்சான். வா நீங்க கிட்டு பாருங்க. மழைண்டா மழையில ஆட்டாவில் நினைக்குது, ஆட்டாவில் நினைச்சு ஆட்டால டிக்கிக்க வந்துருச்சு பாருங்க. எப்படி மழை பெய்யுது, எப்படி இருக்கு பாத்தீங்கன்னு. அது நீங்க பொழுதின் அடிக்கத்தான் போகணும். அது உங்களோட சீலையெல்லாம் பிஞ்சிரி ஃபுல்லா அண்ணா. அது முடிஞ்சு உங்களுக்கு அதாவது இருக்கு, நமக்கு சீலையும் இல்லை அண்ணா. அந்த மனுஷன் இந்த மலையில நிலைஞ்சு வாரான் மனுஷன் என்னன்னு பாருங்க. ஆட்டா வேணுமாக்கும் எடுங்க எடுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்ப ஆ என்னம்மா? ஆ அண்ணா அங்கே அண்ணா எடுக்காரு, போங்க. அப்ப நீங்க அவ்வான் அவ்வான் டேர்ன் சரியில்லை மனுஷன் ஏற்றி போங்க. மழை டைமில் ஏற்றி கொண்டு விடுங்க. ஆட்டோக்காரனின் சேவை வந்து கட்டாயமாக தேவைப்படுது பாத்தீங்கன்னு. ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன். நீங்க முன்னுக்கு எடுங்க, ஆட்டோ எடுத்தா தான் ஓரலாம். நீங்க ஸ்டார்ட் பண்ணி முன்னுக்கு எடுங்க. சீட்டை நான் துறக்க தேவையில்லை, நீங்க ஏறுங்க. நம்மளோட ஆட்டோட கதை முடியுது. இந்த மழைக்கு ஃபுல்லா நனைஞ்சிட்டு அயரொண்டு மலைக்குள்ள வந்து ஏற்றி போறாரு நம்மளோட மற்ற சகா ஒரு ஆள் அயரை கொண்டு போறாரு. Oluvil இல் Oluvil ல வந்து பறக்கத்து இறங்குது மச்சான். நம்மளோட ஊருக்கு ஒரு பறக்கத்தொண்டு இறங்கிட்டு போல. Oluvil ல ஒரு பறக்கத்தொண்டு இறங்கிட்டு இருக்கு. இது வந்து யூடியூப்புக்கு எடுபாடுது. இந்த வீடியோ வந்து யூடியூப்ல ஓடுறதுக்கு பறக்கத்துல என்ன ஆட்டா ஓடுது இல்லையா? என்ன என்ன இல்லையா ஆட்டா என்ன ஓடுது இல்லையா? ஆயிரம் நாங்க எடுக்க அப்ப மாத்தி என்ன நல்ல மழை மாஷா அல்லா. மழை பழம் மழைன்னு சின்ன மழை பழத்தை பாருங்கள் எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லி.
அ- அடிபுடி மழை தானே பெய்யுற மச்சான். இது சும்மா மழை இல்லை, அடிபுடி மழை. பாட்டு ஒன்று படிங்க மச்சான். நீ ஆ- ஆட்டோக்காரன் படிங்க. அப்போ இது மழை விடாது போல இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து அடுத்த இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இது நம்மளை நிலைக்க போகுது மழை ஃபுல்லாக கொண்டு போட்டும். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சப்போர்ட் ஒன்று தாங்க.